சிந்து, இப்ப வந்துட்டு போன டாக்டர்ஸ் யார் மேலேயாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? இல்ல சார். இல்ல சார், இவங்க யாரையும் நான் மலை பக்கம் பார்க்கல. எல்லாரையும் கேம்ப்ல பார்த்த மாதிரி தான் ஞாபகம் இருக்கு. சிவாவையும் சிந்துவையும் பிடிக்காத ஒரே ஆள் ஸ்னேகா மட்டும்தான். எங்களுக்கு என்னமோ அவன் மேலதான் சந்தேகமா இருக்கு. நீங்களும் உங்க மனைவியும் எந்த தேதியில அந்த மலைக்கு போனீங்க? நவம்பர் 6ஆம் தேதி சார், ஒரு 4 மணி இருக்கும். நீங்க சொல்ற இடத்துல நகராட்சி சார்பா 5 சிசிடிவி கேமரா இருக்கு. அதுல ரெக்கார்டான ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம் சார். கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணுங்க, அப்படியே ஜூம் பண்ணுங்க. இதுல ஸ்னேகா யார்கிட்டயோ பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கே. ஸ்னேகா எதுக்கு இவங்களுக்கு பணம் கொடுக்கறா? சாதாரண ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கு ஏன் நீங்க இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க சார்? இதுக்கு நீங்க என் பொண்ணை கூப்பிட்டது தப்பு. என்னோட பவர் என்னன்னு தெரியுமா? இப்பவே நான் எஸ்பிக்கு கால் பண்றேன். சஞ்சய், நீ எதுக்கு இப்போ தேவராஜ விசாரிச்சுட்டு இருக்க? அவங்கள இமீடியட்டா அனுப்பி வைங்க. இனிமேல் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சஞ்சய். இன்வெஸ்டிகேஷன் முடியாம நான் அவங்கள அனுப்ப முடியாது. ஒழுங்கா வந்து உட்காருங்க. ஸ்னேகா எதுக்கு உன்கிட்ட பணம் கொடுத்தா? நீ தானே தள்ளி விட்ட சிந்துவ? இல்ல சார், ஸ்னேகா அதுக்கு பணம் கொடுக்கல. அவங்க நீங்க தான் அவங்கள தள்ளி விட்டதா சொல்ல சொல்லி எங்க எல்லாருக்கும் பணம் கொடுத்தாங்க. அதனாலதான் போலீஸ் கிட்ட போய் சொன்னேன். நீங்களும் உங்க ஒய்ஃபும் பேசிட்டு இருந்தத ஸ்னேகா ஒளிஞ்சது பாத்துட்டு இருந்தாங்க.